Hi friends, welcome to my channel. அதாவது இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன மாதிரியான இன்சிடென்ட் பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, ஒட்டுமொத்த இந்தியாவையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தின ஒரு இன்சிடென்ட்டை பற்றி தான் உங்கள்கிட்ட வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். அதாவது பெங்களூர்ல வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஹாஸ்டல், ஒரு தனியார் விடுதியில் தங்கி இருந்த ஒரு காதலியோட ரூம்மேட்டை வந்து காதலன் வந்து பயங்கரமாக வந்து பார்த்துட்டிங்கன்னா கத்தியை வச்சு சரமாரியாக குத்திருக்காங்க. இதனால அந்த நிகழ்விடத்துல அந்த காதலியோட ரூம்மேட் வந்து பார்த்துட்டிங்கன்னா இறந்தும் போயிடுறாங்க. இந்த இன்சிடென்ட்டோட சிசிடிவி காட்சி பார்த்துட்டிங்கன்னா இப்போ வெளியாயிட்டு எல்லாரிடையிலும் ஒரு பேசும் பொருளாக, பயங்கரமாக பேசும் பொருளாக பார்த்துட்டிங்கன்னா மாறிட்டு இருக்கு. ஸோ எதனால அந்த காதலன் வந்து அந்த காதலியோட ரூம்மேட்டை வந்து இப்படி குத்தி கொன்னாரு அப்படிங்கிறத பற்றியும் அந்த சிசிடிவி காட்சியையும் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். இந்த ஒரு இன்சிடென்ட் எப்போ எங்க நடக்குதுன்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, பெங்களூர்ல இருக்கக்கூடிய கோரமங்கலா பகுதியில் வந்து பார்த்துட்டிங்கன்னா பார்கவி அப்படிங்கிற ஒரு கேர்ள்ஸ் ஹாஸ்டல் வந்து இருக்கு. இது வந்து ஒரு தனியார் விடுதி தான். ஸோ இந்த ஹாஸ்டல்ல வந்து பார்த்துட்டிங்கன்னா செவ்வாய்க்கிழமை, அதாவது இப்போ முடிஞ்சது இல்லையா, ஜூலை 23 அப்போ நடந்த ஒரு சம்பவம் தான். ஜூலை 23 நைட்டு 11:15 அப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா கரெக்டாக நடந்திருக்கு. அதாவது என்ன அப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, இந்த ஹாஸ்டல் வந்து கீர்த்தி குமாரி அப்படிங்கிற ஒரு பெண் வந்து தங்கியிருக்காங்க. இவங்க வந்து பீகாரை சேர்ந்த ஒரு பெண். இவங்க வந்து MBA முடிச்சுட்டு பெங்களூர்ல இருக்கக்கூடிய ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால இந்த ஹாஸ்டல்ல ஸ்டே பண்ணி அங்கே போய் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பொண்ணு வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த ஹாஸ்டலோட தேர்ட் ஃப்ளோர்ல தான் வந்து தங்கியிருக்காங்க. ஸோ நைட்டு 11:15 அப்போ வந்து இவங்களோட ஹாஸ்டலோட டோர், இவங்க ரூமோட டோர் வந்து தட்டுறாங்க யாரோ. தட்டினோடனே இந்த பொண்ணும் வந்து கேஷுவலாக திறந்து பார்க்குறாங்க. திறந்து பார்க்கும்போது தான் அபிஷேக், அதாவது இவர் வந்து பார்த்துட்டிங்கன்னா மத்திய பிரதேசத்தை சேர்ந்த ஒரு நபர். இவர் வந்து படிச்சு முடிச்சுட்டு ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் பெங்களூர்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இவர் வந்து பார்த்துட்டிங்கன்னா தாங்க வந்து ஒரு ஆயுதத்தை வந்து பையில போட்டு எடுத்துட்டு வந்து மறைச்சு எடுத்துட்டு வந்திருக்காரு. எடுத்துட்டு வந்து இந்த தேர்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய இந்த கீர்த்தி குமாரி அவங்களோட ரூமோட டோரை வந்து தட்டுறாங்க. தட்டினோடனே இவங்களும் கேஷுவலாக திறந்தோடனே அந்த கீர்த்தி குமாரியை இழுத்து தள்ளி கொண்டு வந்து ஒரு கார்னர் பண்ணி அந்த பெண் வந்து அந்த நபர்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு நிறைய முயற்சிக்கிறாங்க. இருந்தாலும் எதுவுமே பலன் அளிக்கல. அதாவது இந்த அபிஷேக் கொண்டு வந்த ஆயுதம் ஒரு கத்தியை வச்சு பார்த்துட்டிங்கன்னா கீர்த்தி குமாரியோட கழுத்தை வந்து அறுக்கிறதுக்கு அதிகமாக ட்ரை பண்றாங்க. கண்ட இடத்துல அவங்க கையை எங்கெங்கெல்லாம் போகுதோ எல்லா இடத்துலயும் சதக்கு சதக்கு சதக்குன்னு குத்துறாங்க. சைடில் அந்த வீடியோவும் ப்ளே பண்ணி விடுறேன் பாருங்க. ஸோ பயங்கரமாக வந்து பார்த்துட்டிங்கன்னா குத்துறாங்க, சரமாரியாக வந்து பார்த்துட்டிங்கன்னா குத்துறாங்க.
ஸோ ரொம்பவே வந்து அவர்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு வந்து கீர்த்தி குமாரி வந்து ட்ரை பண்ணுறாங்க. என்னதான் ட்ரை பண்ணாலும் அவங்கள்ட்ட இருந்து தப்பிக்க முடியல. ஃபைனலாக இவர் சரமாரியாக குத்திட்டு தப்பிச்சு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. ஸோ இவங்க கத்துன அந்த அலறல் சத்தத்தில் மேல் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய ஒரு 3 கேர்ள்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா இறங்கி வந்து பார்க்குறாங்க. கீர்த்தி குமாரி பயங்கரமாக ரத்த வெள்ளத்தில் வந்து உட்காந்து கையை நீட்டி ஹெல்ப் கேட்குறாங்க. ஸோ ஹெல்ப் கேட்குற இவங்கள்ட்ட வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ ஹெல்ப் கேட்குறாங்க. ஹெல்ப் கேட்குற இவங்களுக்கு வந்து அந்த 3 கேர்ள்ஸும் வந்து பக்கத்தில் வந்து எந்த ஒரு உதவியுமே பண்ணலை. அதுக்கு மாறாக அவங்க பயந்துட்டு அந்த ஸ்டெப்ஸுக்கிட்டே நின்று யார் யாருக்கோ ஃபோன் பண்ணுறதுக்கு தான் ட்ரை பண்ணுறாங்களே தவிர அவங்கள போய் வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்களுக்கு இல்லை. ஸோ அவங்க வந்து பயத்திலே வந்து யார் யாருக்கோ மேபி போலீஸ்க்காக இருக்கலாம், இல்லை அந்த ஹாஸ்டல் வார்டனுக்காக இருக்கலாம், இல்லை செக்யூரிட்டியாக இருக்கும், யாருக்கோ வந்து உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா அவங்க கால் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து நம்ம அந்த வீடியோவில் பார்க்க முடியுது. ஸோ கீர்த்தி குமாரியும் ரொம்ப நேரமாக பொறுமையாக இருந்து கடைசியில் பார்த்துட்டிங்கன்னா ரத்தம் வந்து அதிகமாகிட்டு கீழே வந்து நிறைய வந்து போகுது ரத்தம். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்துட்டிங்கன்னா நிலக்குழஞ்சு சரிஞ்சு கீழே விழுந்து இறந்தும் போயிடுறாங்க. ஸோ இதெல்லாம் தான் பார்த்துட்டிங்கன்னா அந்த சிசிடிவி கேமராவில் வந்து பதிவாயிட்டு அந்த வீடியோ வந்து பார்த்துட்டிங்கன்னா பார்க்கும்போது அதில் அதுதான் தெரிஞ்சுது. இவர் பார்த்துட்டு குத்திட்டு ஜாலியாக ஹாயாக வெளில போயிட்டார் அபிஷேக். போயிட்டு இவர் வந்து பார்த்துட்டிங்கன்னா தன்னோட சொந்த ஊரான மத்திய பிரதேசத்துக்கு வந்து தப்பிச்சு போயிடுறாரு. அங்கே போய் அவங்க நேட்டிவ்க்கு போய் வந்து இவர் வந்து போயிடுறாரு. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்துட்டிங்கன்னா போலீஸ்லாம் வந்து போலீஸ் கோரமங்கலா அந்த சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய போலீஸ்க்கு வந்து நியூஸ் தெரிஞ்சு ஹாஸ்டலில் வந்து அந்த பாடியை ரெக்கவர் பண்ணி வந்து இப்போ போஸ்ட்மார்ட்டத்துக்கு வந்து அனுப்பி வச்சுருக்காங்க. ஸோ இந்த கேஸோட முதற்கட்ட விசாரணையில் வந்து என்ன தெரிய வருதுன்னா, ஏன் இந்த கீர்த்தி குமாரியை வந்து இந்த அபிஷேக் கொன்னாங்க அப்படிங்கிறது வந்து என்ன நியூஸ் வந்து வெளியாக இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, அபிஷேக் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த வேலை பார்த்துட்டு இருக்க இவர் வந்து பார்த்துட்டிங்கன்னா மத்திய பிரதேசம் இல்லை மகாராஷ்டிராவை சேர்ந்த கரிமா அப்படிங்கிற ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கரிமா வந்து பார்த்துட்டிங்கன்னா இவங்களும் ஒரு தனியார் கம்பெனியில தான், அதாவது கீர்த்தி குமாரி வேலை பார்க்கக்கூடிய கம்பெனியில தான் இவங்களும் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு பேருமே கீர்த்தி குமாரியும் கரிமாவும் பார்த்துட்டிங்கன்னா ரூம்மேட்டாக வந்து ஹாஸ்டலில் வந்து ஒரே ரூம்ல வந்து இருக்கிறாங்க, ஒரே கம்பெனிலையும் ஒர்க் பண்றாங்க. ஸோ அதனால பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு பேரும் வந்து ஒன்றா தான் ஸ்டே பண்ணியிருக்காங்க. ஸோ இவருக்கு அபிஷேக்குக்கு நல்லாவே தெரியும், கீர்த்தி குமாரியை பற்றி நல்லாவே தெரியும், கரிமா தன்னோட லவ்வரோட ரூம்மேட் அப்படிங்கிறதுனால நல்லாவே தெரியும். ஸோ என்ன ஆயிட்டு இருக்குன்னா, அபிஷேக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா அவர் வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்குறாரு இல்லையா. ஸோ அவரோட வேலை வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து அவருக்கு இல்லாமல் போயிடுது, வேலையை விட்டு அவங்கள எடுத்துடுறாங்க. ஸோ இதனால கரிமாவுக்கும் அபிஷேக்குக்கும் இடையில அடிக்கடி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒர்க் ரிலேட்டடாக நீங்கள் வந்து அடுத்த ஒர்க்கு போ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எந்த ஒரு லவ் பண்ணுற பொண்ணாக இருந்தாலும் பசங்க வந்து சும்மா அவங்க லவ் பண்ணுற பையனாக இருந்தால் கேரிங்கோட தான் இருப்பாங்க இல்லையா? ஸோ வந்து ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு, அதாவது வேலை இல்லாமல் தண்டமாக இருக்கிறதுக்கு விட மாட்டாங்க இல்லையா? நீ ஏதாவது வேலையை ட்ரை பண்ணு ட்ரை பண்ணுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இந்த ஒரு விஷயம் பார்த்துட்டிங்கன்னா அவங்களுக்கு நாளடைவில் ஒரு பிரச்சனையாக மாறுது. ரெண்டு பேத்துக்குள்ளேயும் பயங்கரமான ஃபைட் வருது. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்க ரெண்டு பேத்துக்கும் இடையில வந்து பிரேக்கப் அப்படிங்கிற அளவுக்கு ஆகுது. அதாவது அபிஷேக் வந்து எனக்கு பெங்களூர்ல தான் வேலை கிடைக்கல, நான் வந்து என்னோட நேட்டிவ்ல போய் வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கரிமாட்ட வந்து சொல்லிட்டு நேட்டிவ்க்கு வந்து போறாங்க. ஸோ ஒரு வேலையெல்லாம் பார்க்கல அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிய வந்து கரிமாவுக்கு ரொம்பவே கோவம் ஆயிட்டு அவங்க பிரேக்கப் அப்படிங்கிற சுச்சுவேஷனுக்கு வந்து போயிடுறாங்க. ஸோ அதனால அபிஷேக் வந்து என்ன பண்றாருன்னா, கரிமா தங்கியிருக்க ஹாஸ்டல்ல வந்து வெளியில என்ன சண்டை போடுறது, கத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து ஈடுபடுறாங்க. ஸோ இதனால வந்து பார்த்துட்டிங்கன்னா கரிமாவுக்கு ரொம்பவே வந்து மன உளைச்சல், அதாவது ரொம்ப அசிங்கமாகுது, மன உளைச்சலுக்கு ஆளாகுறாங்க. சரி ஓகே, இந்த இடத்துல இருந்தோம்னா மறுபடியும் மறுபடியும் இவர் வந்து ப்ராப்ளம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வேற இதுக்கு அதாவது ஆல்டர் சொல்யூஷன் ஏதாவது சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா கீர்த்தி குமாரிட்ட கரிமா வந்து கேட்குறாங்க. ஸோ கீர்த்தி குமாரி வந்து பார்த்துட்டிங்கன்னா இவங்க கரிமாவுக்கு ஒரு நல்ல பெஸ்ட் ஃப்ரெண்டு. ஸோ ஃப்ரெண்டு வந்து பேசிக்காக வந்து உதவுவாங்க இல்லையா? ஸோ அதே பாயிண்ட் ஆஃப் வியூல தான் சரி ஓகே இங்கே இருந்தால் தானே வந்து உன்னை வந்து இப்படி டார்ச்சர் பண்ணுறாங்க, நம்ம வேற ஹாஸ்டல் வந்து உங்களுக்கு தெரியாமல் மாறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீர்த்தி குமாரியும் கரிமாவும் வேற ஒரு ஹாஸ்டல், அதாவது இப்போ சொன்னேன் இல்லையா கோரமங்கத்தில் இருக்கக்கூடிய பார்கவி அப்படிங்கிற ஒரு இந்த ப்ரைவேட் ஹாஸ்டலில் போய் பார்த்துட்டிங்கன்னா ஸ்டே பண்ணி அங்கேருந்து வேலைக்கு போகிறாங்க. ஸோ இந்த விஷயம்லாம் வந்து அபிஷேக் வந்து பார்த்துட்டிங்கன்னா அவர் பழைய ஹாஸ்டலுக்கு போய் பார்க்குறாரு, விசாரிச்சு பார்க்குறாரு. இப்போ ரொம்ப சுற்றி அடிச்சு ஃபைனலாக இங்கே இருக்கிற இடம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அபிஷேக் வந்து தெரிய வருது. ஸோ இப்போதான் வந்து பார்த்துட்டிங்கன்னா அவருக்கு ரொம்பவே பயங்கரமாக கோபம் ஆகுறாரு. அதாவது இப்படி ஹாஸ்டல்லாம் மாற்றி கூட்டு போனது வந்து கீர்த்தி குமாரி தானே. ஸோ அதனால வந்து பார்த்துட்டிங்கன்னா கீர்த்தி குமாரி மேலே பேசிக்காக ரொம்பவே கோவத்தில் அவர் வந்து இருக்காரு. ஸோ இவரும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஓகே ரொம்ப ஒரு மாதிரி மன உளைச்சலுக்கு ஆளாகி வந்து கொலை பண்ணுற சுச்சுவேஷனுக்கு போகிறாரு. ஆக்சுவலாக இவர் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட்டு கரிமாவை தான் கொலை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இதுக்கு வந்து அந்த ஹாஸ்டலோட டோரை வந்து தட்டியிருக்காங்க, அவங்க ரூமோட டோரை வந்து தட்டியிருக்காங்க. அந்த ஒரு டைம்ல வந்து கீர்த்தி குமாரி வந்து டோரை ஓப்பன் பண்ணதுனால அவங்கள வந்து பார்த்தோன்னே இன்னும் இவருக்கு வந்து கோவம் அதிகமாயிருச்சு. உன்னாலதான் வந்து என் லவர் வந்து என்கிட்ட பேச மாட்டேங்கிறா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவரே ஒரு அசியூம் பண்ணிட்டு கீர்த்தி குமாரியை இழுத்து பிடிச்சி தள்ளி வந்து இந்த மாதிரியான ஃபைட்லாம் நடந்து கடைசியில கத்தியால வச்சு அவர் கொண்டு வந்த கத்தியால வந்து பார்த்துட்டிங்கன்னா கீர்த்தி குமாரியை வந்து சரமாரியா குத்தி சாகடிச்சுட்டு போயிடுறாரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் பார்த்துட்டிங்கன்னா அங்கே நடந்திருக்கு. இதுதான் முதல் கட்ட விசாரணையிலே தெரிய வருது. தன்னோட லவ்வருக்கு ஹெல்ப் பண்ண பொண்ணு ஜஸ்ட் ஹாஸ்டல் மாற்றி, ஏன்னா அவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்கூல்ல இருந்தே ஃப்ரெண்டான், கீர்த்தி குமாரியும் இந்த கரிமாவும் ஃப்ரெண்டான். அதே மாதிரி ஒர்க் பண்ற இடத்துலயும் ஒன்றா தான் ஒர்க் பண்றாங்க, ஒரே ரூம்மேட்டும் கூட. ஸோ அப்படிங்கிறப்ப வந்து பார்த்துட்டிங்கன்னா சரி ஃப்ரெண்டுக்கு ஒரு பிரச்சனைனா ஹெல்ப் பண்ணுவாங்களே, அந்த பேசிக்கான ஒரு இதில் தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா கீர்த்தி குமாரி வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. பட் அதுவே வந்து அவங்களோட உயிருக்கு வந்து யமனா மாறி இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட சம்பவம் பார்த்துட்டிங்கன்னா அங்கே நடந்திருக்கு. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ போலீஸ் வந்து அபிஷேக்கை தேடி போயிருக்காங்க. இது வந்து ஒரு 2 வீக் முன்னாடி நடந்திருக்கு. நான் வந்து இப்போ தான் ரீசெண்டாக பார்த்தேன். எனக்கு பார்த்தோன்னே இது வந்து வீடியோவாக போடணும், ஒரு அவேர்னஸ் வீடியோவாக போடணும் அப்படின்னு வந்து எனக்கு ஃபீல் ஆனிச்சு. ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் இந்த லவ் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு ஆசிட் முட்டையை அடிக்கிறது, அருவா எடுத்துகிட்டு போய் வெட்டுறது நம்ம நிறைய நியூஸில் பார்த்துட்டு தான் இருக்கோம். சுவாதி கேஸில் கூட, இதுக்கு முன்னாடி நடந்த சுவாதியில் அவங்க கேஸில் கூட பார்த்துருக்கோம், நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அது என்ன அப்படி, அது வந்து அவங்கவுங்களோட இஷ்டம். ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறீங்க, பிடிக்கலன்னு பிரியிறாங்கன்னா அதுக்கு என்ன ஆல்டர் சொல்யூஷனோ அதை யோசிக்கணும். அதை விட்டு கொலை பண்றேன் அப்படி இப்படின்னு வர்றது ரொம்பவே முட்டாள்தனம். ஸோ அபிஷேக் பண்ணது மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம். இது வந்து அடுத்தடுத்து நிகழ்றதுக்கான காரணம் என்ன அப்படிங்கறத வந்து உற்று நோக்கும் போது தான் எனக்கு என்ன தெரிய வருதுன்னா, நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய தண்டனை அப்படிங்கிறது கடுமையாக வந்து கிடையாது. ஸோ அதனால தான் அடுத்தடுத்து இதே குற்றங்கள் வந்து ரிப்பீட் ஆகுது, வேற வேற முறையில வேற வேற ஆளுக்கு. ஸோ அதனால என்னை பொறுத்தவரையும் தண்டனை அப்படிங்கிறது வந்து மிக கடுமையாக வந்து இருக்கணும். ஸோ அதை பார்க்கும்போதே யாருக்கும் வந்து அந்த ஒரு விஷயத்த பண்ணணும்னு கூட கனவுல கூட யோசிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு தண்டனை அப்படிங்கிறது இருக்கணும். அதாவது பழங்காலத்துல கொடுத்தாங்க இல்லையா, அந்த மாதிரியான தண்டனைகள் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டுமே தான் இந்த மாதிரியான குற்றங்கள் வந்து திருப்பி நிகழாது அப்படிங்கிறது வந்து நான் ஃபீல் பண்றேன். இதுல இருந்து இந்த வீடியோ பார்த்ததுல இருந்து இந்த சம்பவத்துல இருந்து எனக்கு என்னென்ன கொஷின்ஸ்லாம் கேட்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா, அதாவது ஒரு பேசிக்கா ஒரு லேடிஸ் ஹாஸ்டல் அப்படின்னா வந்து நிறைய செக்யூரிட்டி சிஸ்டம்ஸ் இருக்கும். உள்ளாரே என்ட்ராக முடியாது, ஃபுல்லாக க்ளோஸ்டாக இருக்கும், செக்யூரிட்டி இருப்பாங்க, சிசிடிவி கேமரா இருக்கும், ஒரு வார்டன் இருப்பாங்க, அவங்கள தாண்டி தான் ரூம்ல இருக்க பொண்ணுங்களை பார்க்க முடியும் அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல நிறைய இருக்கும். இதெல்லாம் மீறி அபிஷேக் எப்படி கரெக்டா அந்த கீர்த்தி குமாரி கரிமா இருக்கக்கூடிய ரூமுக்கு வந்து போனாங்க அப்படிங்கிறது எனக்கு மிகப்பெரிய ஒரு கொஷின் மார்க்கா இருக்கு. பேசிக்கா அந்த ஒரு என்கொயரியும் வந்து போலீஸ் வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இதனால மேபி வந்து இனிமேல் லேடிஸ் ஹாஸ்டல்ல வந்து ஒரு சொந்த அப்பாவா இருந்தாலுமே அண்ணனா இருந்தாலுமே உள்ளார அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது வந்து இதுல இருந்து இனிமேல் வந்து தெளிவாகும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் பழைய ஹாஸ்டல்ல தங்கியிருக்கும் போது கீர்த்தி குமாரியோட அண்ணன் தான் அபிஷேக்னு சொல்லி கரிமா வந்து பார்த்துட்டிங்கன்னா ஹாஸ்டலுக்கு கூப்பிட்டு வருது அப்படி இப்படின்னு இருந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. ஸோ அதனால தான் வந்து இவங்க ஹாஸ்டல் மாறினதை கூட மேபி அந்த பழைய ஹாஸ்டல்ல இருந்தவங்க யாரு கூட சொல்லியிருக்கலாம். ஸோ இனிமேல் வந்து இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் சொந்த பிளட்டாக இருந்தாலுமே அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து ஃபீல் ஆகுது. ஸோ லேடிஸ் ஹாஸ்டல்னாலே பயங்கரமாக வந்து இனிமேல் ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸ் வந்து அதிகமாக ஆக போகுதுன்னு எனக்கு ஃபீல் ஆகுது. என்னன்னு தெரியல, பார்க்கலாம் வெயிட் பண்ணி. ஸோ இந்த சிஸ்டத்தெல்லாம் தாண்டி எப்படி அபிஷேக் உள்ளார் போனாங்க அப்படிங்கிறது எனக்கு ஒரு மிகப்பெரிய கொஷின் மார்க்காக இருக்குது.
இன்னொன்று, அந்த வீடியோ பார்க்கும்போது அந்த மேலேருந்து ஒரு 3 பொண்ணுங்க வந்தாங்க இல்லையா, அவங்க கால் பண்ணுறாங்க, மேலே போகிறாங்க, வந்து எட்டி பார்க்குறாங்க, இதுவும் தான் பண்ணிட்டு இருந்தாங்களே தவிர அந்த கீர்த்தி குமாரி பக்கத்தில் போயிட்டு அவங்களுக்கு ஓவர் பிளட்டு வந்து வெளில வர்றதுனால தான் வந்து ப்ளீடிங் ஆனனால தான் அவங்க வந்து மேபி இறந்து போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருந்திருக்கும். ஸோ அது வந்து அவங்களுக்கு ப்ளீடிங் அதிகமாக போகிறதுக்கு ஏதாவது வாட்டரில் வந்து ஏதாவது கிளாத்தை டிப் பண்ணி அது வந்து கட்டி, ஸோ அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருந்தா மேபி கீர்த்தி குமாரியை காப்பாற்றிருக்கலாமோ அப்படின்னு வந்து எனக்கு ஃபீல் ஆனிச்சு. ஸோ பேசிக்காக அந்த பொண்ணுங்கள்கிட்ட இருக்க தயக்கம் கண்டிப்பாக இருக்கும். இதே அந்த இடத்துல ஒரு பையனாக இருந்தால் கண்டிப்பாக வேகமாக தள்ளி தூக்கி போட்டு போயிருப்பாங்க. அதெல்லாம் வந்து நெக்ஸ்ட். ஆனால் பொண்ணுங்க அப்படிங்கிறப்ப பேசிக்காக அந்த ஒரு பயம் இருக்கும். ஆனால் இருந்தாலும் அவங்க போய் ஹெல்ப் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆகுது. நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய, இந்தியான்னு இல்லை, பேசிக் இந்தியா, எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில தான் நான் அதிகமாக பார்த்துருக்கேன். அதிக அதர் கண்ட்ரீஸ்லாம் வந்து அதிகமாக நான் பார்த்ததில்ல. ஒருத்தவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சோ இல்லை இந்த மாதிரி ஏதாவது பாதிக்கப்பட்டாங்களோ அவங்கள வந்து சேவ் பண்ணுறதுக்கு வந்து யாருமே ட்ரை பண்ணுறது கிடையாது. அதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, போலீஸ் வந்து நம்ம வீட்டுக்கு வருவாங்க, நம்மளை என்கொயரிக்கு கூப்பிட்டு போவாங்க அப்படிங்கிற ஒரு பேசிக்கான இஷ்யூ வந்து இந்த எல்லார்கிட்டையுமே இருக்குது. அது ஏன் அப்படின்னு தெரியல. ஸோ நம்ம அதனால என்ன, நம்மளுக்கு தெரிஞ்சதை நம்ம வந்து சொல்ல போகிறோம். அதான் சிசிடிவி கேமரா இருக்குது, அதில் எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருக்கு. நீங்கள் குத்தி கொலை பண்ணீங்கன்னு சொல்ல போகிறது கிடையாது. ஜஸ்ட் என்கொயரி பண்ணுவாங்க. அது வந்து நீங்கள் அவங்கள போய் காப்பாற்றுறதுக்கு ட்ரை பண்ணிருக்கலாம் அப்படின்னு வந்து எனக்கு ஃபீல் ஆகுது. ஆனால் ரோட்ல ஆக்சிடென்ட் ஆனாலும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கும் நிறைய பேர் யோசிக்கிறாங்க. ஏன்னா போலீஸ் கூட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸும் கொஞ்சம் ஓவராக பண்ணுறாங்களோன்னு எனக்கு தோணுது. அதாவது என்கொயரி பண்ணலாம், கூப்பிட்டு வச்சு என்ன இது என்ன நடந்துச்சுன்னு கேட்கலாம். ஸ்டேஷனுக்கு வர சொல்றதுக்கு பதிலாக அவங்க வீட்டிலேயே கூட போய் என்கொயரி பண்ணிட்டு வரலாம். இல்லை தனியாக ஒரு ப்ரைவேட் பிளேஸில் கூப்பிட்டு கூட என்கொயரி பண்ணலாம். ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணலாம். அதனால தான் பேசிக்காக நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பயப்படுறாங்களோன்னு எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ கீர்த்தி குமாரியோட விஷயத்துலையும் அதுதான் நடந்திருக்கு. ஸோ இது வந்து எனக்கு தோணுச்சு. அடுத்து தேர்டு வந்து என்னன்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, இந்த மாதிரி வந்து துணிச்சலாக வந்து இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, ஸோ உங்களுக்குலாம் வந்து பயங்கரமாக ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். அப்படி கொடுத்தாதான் அதை பார்த்து மற்றவங்க பண்ண மாட்டாங்கன்னு எனக்கு வந்து தோணுது. அப்படி இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு இந்த மாதிரி நபர்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு ஐடியா இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன், மற்றவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே, மேபி இது வந்து ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கவங்க, நல்ல அதிகாரத்தில் இருக்கவங்க பார்த்தாங்கன்னா மேபி அது வர்றதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ நம்ம வந்து குரலை ரைஸ் பண்ணாதான் எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து நான் ஃபீல் பண்ணுறேன். மேபி அதுக்கு இந்த ஒரு வீடியோ கூட ஒரு வித்தாக இருக்கலாம்னு நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். ஓகே, சரி, உங்களுக்கு சொல்ல தோணுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சரி, இதே மாதிரி வேறு ஏதாவது நியூஸை பற்றி பேசணும்னு நினச்சிங்கன்னா அதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் அதை பார்த்து சர்ச் பண்ணி ரெஃபர் பண்ணி உங்கள்கிட்ட வந்து நான் பேசுகிறேன். ஓகே, இதை ஜஸ்ட் நான் ஒரு அவேர்னஸ் வீடியோவாக தான் போடணும்னு நினச்சேன், போட்டு முடிச்சிட்டேன். உங்களோட ஃபீலிங் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னோட ஃபீலிங்கை நான் வந்து வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஓகே, சரி, ஓகே, இதே மாதிரி வேற ஒரு இன்ஃபர்மேஷனோட நாளைக்கு வந்து உங்களை சந்திக்கிறேன். இப்போ உங்களை வந்து விடைபெறுவது நான் உங்க Kokila Rajpari. Tata, bye bye.